ஒரு ஊர்ல ரெண்டு நல்ல நண்பர்கள் வந்து இருந்தாங்க. ஒருத்தங்க பேர் வந்து ரவி, இன்னொருத்தங்க பேர் வந்து ராமு. ராமு என்ன பண்ணுவாங்க, ரவி கிட்ட ஒரு கொஷின் கேட்பாங்க. உன்னுடைய வாழ்க்கையில எதனா ஒரு காரியங்கள் வந்து சாதிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டதும் அதுக்கு ரவி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இது வந்து சாதிச்சது இல்லை, இனிமேல சாதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அதுக்கு ராமு என்ன சொல்லுவாங்க, ஏன் எதனால நீ இப்படி சொல்ற அப்படின்னு. இல்லை, எனக்கு என் மேலேயே நம்பிக்கை இல்லை, அதனால எந்த காரியங்களும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு ராமு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உன்னை நம்பு, உனக்குள்ள இருக்க விசுவாசம்தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நம்பிக்கையை தாண்டி இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயமும் பெருசு இல்லை. உனக்குள்ள இருக்க ஒரு நம்பிக்கையால தான் நீ எந்த ஒரு சவாலையும் சமாளிக்க முடியும். இது போல உனக்குள்ள இருக்க கனவுகளையும் நீ உண்மையாக்க முடியும். எதையும் சாதிக்க முடியும் என்று நீ நம்பு, அதுவே வெற்றிக்கு முதல் படி. இது போல தாங்க நம்ம லைஃப். நம்ம எப்பயுமே ஒரு காரியங்கள் பண்ண போறோம்னா, வெற்றி அடையணும்னு நீ நினைக்கிறேன்னா, நீ ஃபர்ஸ்ட் உன்னை நம்பு. அப்பதான் நீ பண்ற காரியங்கள் எப்பயுமே வந்து நல்லபடியா முடியும். அதுதான் வந்து வெற்றிக்கான முதல் படியே வந்து நீ உன்னை நம்புறது மட்டும்தான். ஸோ எல்லாருமே எந்த ஒரு காரியங்கள் பண்ணாலுமே உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. அப்பதான் நீ பண்ற காரியங்கள் எப்பயுமே சக்சஸ்ஃபுல்லாகவும் முடியும். அதுக்கான ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பலனும் உங்களுக்கு வந்து எப்பயுமே உங்ககிட்ட இருக்குங்க.